கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் எமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். ஆகையால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சாலமோனுக்கு 2 விசை தரிசனமாகி அந்நிய தேவர்களை பின்பற்ற வேண்டாம் என்று கட்டளையிட்டிருந்தும் அவன் கர்த்தரை விட்டு தன் இருதயத்தை திருப்பினான். அவன் கர்த்தரை விட்டு தன் இருதயத்தை திருப்பினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவனுடைய இருதயம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளாமல் அவர் கொடுத்த கட்டளைகளை மீறினான். அவன் எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ளாக வாழ்ந்தான் என்று பார்த்தோமானால், அவன் ராஜபாரம் அவனுக்கு இடத்தில் வரும் பொழுது, இந்த திரளான இஸ்ரேல் ஜனங்களுக்கு நான் எப்படி அவர்களை ஆளுகை செய்வது, அதற்கு வேண்டிய ஞானம் வேண்டுமே, உம்முடைய ஜனங்களை காற்று நடத்துவதற்கான ஞானத்தை எனக்கு தந்தருளும் என்று கர்த்தரிடத்தில் அவன் வேண்டினான். ஆனால் கர்த்தரோ அவனுக்கு ஞானத்தையும் அவன் கேளாத ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினார். பாருங்கள், அவனுக்கு முன்பாகவும் அவனுக்கு பின்பாகவும் அப்படிப்பட்ட ஒரு ஞானம் உள்ளவன் ஒருவரும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஞானத்தை அவன் கேட்டு பெற்றுக்கொண்டான். அவன் கேளாத ஐஸ்வர்யத்தையும் கர்த்தர் அவனுக்கு கொடுத்தார். காரணம், அவன் கேட்டது கர்த்தருடைய இருதயத்துக்கு அது மிகுந்த சந்தோஷத்தை கொண்டு வந்தது. அப்போ ஒரு மனிதன் தேவனிடத்திலே வேண்டுதல் செய்யும் பொழுது அந்த இருதயம் கர்த்தர் மகிழ்ந்து களி கூறும்படியாக, கர்த்தருடைய இருதயம் மகிழத்தக்க நாம் நம்ம ஒவ்வொருடைய விண்ணப்பங்களும் இருக்க வேண்டும். அநேகருடைய விண்ணப்பங்கள் எல்லாம் கர்த்தருடைய முகம் சுளிக்கத்தக்க நம்முடைய வேண்டுதல் இருக்கும், ஜெபங்கள் இருக்கும். அது அவருடைய பார்வைக்கு அருவருப்பாய் காணப்படுகிறது.
நாம் ஜெபிக்கிற ஜெபம் அவரை மகிழத்தக்க செய்ய வேண்டும். அவருடைய இருதயத்தை அறிந்து நம்முடைய விண்ணப்பங்கள் இருக்க வேண்டும். பாருங்க, ஆனால் இவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு விண்ணப்பத்தை கேட்டது நிமித்தம் கர்த்தர் அவன் கேளாத ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து ஆசீர்வதித்தார். இப்போ இந்த உலகத்தில் நீ வாழும் பொழுது உனக்கு என்ன தேவை என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர் நிறைவாய் உனக்கு தந்தருளுவார். அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் முதலாவது தேவனுடைய நீதியும் அவருடைய ராஜ்யத்தையும் தேட வேண்டும். அவருடைய ராஜ்யத்தின் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறபடினாலே அவருடைய நீதி என்ன என்பதை அறிந்து அதன்படி நாம் செயல்பட வேண்டும். அவருடைய ராஜ்யத்திற்கு வேண்டிய வழிகளை நாம் தெரிந்து அறிந்து அதன்படி நாம் செயல்பட வேண்டும். இப்படி நாம் செய்யும் பொழுது கர்த்தர் அதில் பிரியமாயிருக்கிறார். தனக்காக எல்லாவற்றையும் வேண்டிக் கொள்ளாமல் பிறர்க்காக, கர்த்தருடைய ஜனத்திற்காக அவன் வேண்டுதல் செய்தான். எப்படி இந்த ஜனங்களை நான் நடத்துவது என்று அவன் பயந்து தாசனாகிய தாவீதின் நிமித்தமாய் அந்த சிங்காசனம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த சிங்காசனத்தில் இருக்கிற அந்த சாலமன் தான் இப்போ அந்த ஜனங்களை எப்படி நடத்துவது என்று பயந்தும் அது அந்த நடக்கத்தோடு கர்த்தரிடத்தில் அவன் வேண்டி கொள்ளுகிறதை பார்க்கிறோம். அந்த செயல்பாடு கர்த்தருக்கு பிரியமாக இருந்தது. அவன் கேட்ட விண்ணப்பம் அவருக்கு அது பிரியமாக இருந்தபடினாலே கேளாத ஒரு ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தார். இப்போ நம்முடைய வாழ்விலும் நாம் எதை நோக்கி ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும்? அவருடைய ஜனங்களுக்காக திறப்பில் நிற்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நாம் அப்படி ஜெபித்தோமானால் நாம் கேளாத ஆசீர்வாதத்தை நம் குடும்பத்திலையும் வைத்து விடுவார், ஒரு சமாதானத்தை வைத்து விடுவார். ஆனால் பாருங்கள், இவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட சாலமன் இப்போ அந்த ஐஸ்வர்யமும் சமாதானமும் வந்துவிட்ட உடனே தன்னுடைய இருதயம் கர்த்தரிட்டு திரும்பும்படியான செயல்பாட்டுக்குள்ளாக அவருடைய கட்டளைகளை மீறுகிற ஒரு தருணத்திற்கு அவன் தன்னை ஒப்பு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய கற்பனையை மீறி அவர் எதை அருவருத்தாரோ அவைகளெல்லாம் செய்வதற்கு அவன் தேடிக்கொண்ட ஸ்திரீகள் நிமித்தமாய் வழி விலகி போனதை நாம் பார்க்கிறோம். அதனால் என்ன ஆயிற்று? கர்த்தர் கோபம் கொள்ளுகிற அளவுக்கு பாருங்க, அவன் வேண்டுதல் செய்யும் பொழுது கர்த்தருடைய இருதயம் மகிழ்ந்தது. அவன் கேளாத ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து உயர்த்தினார். இப்போ அந்த ஐஸ்வர்யமும் கனமும் வந்த பிறகு அவன் தேவனையே மறந்து அவனுடைய இருதயம் கர்த்தரை விட்டு விலகினது என்று வேதத்திலே பார்க்கிறோம்.
தேவன் அருவருத்த காரியத்தை அவன் செய்ய ஆரம்பித்தான். அதனால் இப்போ கர்த்தர் கோபம் கொள்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார். அப்போ பாருங்க, தேவன் கட்டளையிட்டு கொடுத்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் மீறும் பொழுது அவர் கொடுத்த ராஜபாரத்தை அவனிடத்திலிருந்து பிடுங்க எவ்வளவு நேரம் ஆகும்? ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். இப்போ அந்த ராஜபாரத்தை அவனிடத்திலிருந்து எடுத்துக்கொள்வதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதையும் சொல்லுகிறார். உன் ராஜபாரத்தை உன்னிடத்திலிருந்து பிடுங்கி உன் ஊழியக்காரர் கொடுப்பேன் என்று அப்படிதான் சொல்லுகிறார். ஆனாலும் தாசனாகிய தாவீதின் நிமித்தம், அவர் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமாய் அவர் இறக்கப்படுகிறார். இறக்கப்பட்டு அங்கே சொல்லுகிறார், என் தாசனாகிய தாவீதின் நிமித்தம் அதை உன் கையிலிருந்து பிடுங்காமல் உன் நாட்களுக்கு பிறகு உன் பிள்ளையின் கையிலிருந்து பிடுங்குவேன். பாருங்க, அப்போ தாவீதை எவ்வளவாய் நேசித்திருப்பார். அந்த நேசத்தினால மீண்டும் இந்த மகன் சாலமன் செய்த தவறுகள் கோபமூட்டினாலும் கூட அவர் இரக்கமுள்ளவராய் அங்கே காணப்படுகிறார். அதனால தான் அவனுடைய சிங்காசனத்தை பிடுங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். ஆனாலும் என்ன சொல்கிறாருன்னா, உன்னிடத்தில் இல்லை, உன் பிள்ளையிடத்திலிருந்து நான் பிடுங்குவேன் என்று சொல்கிறது பார்க்குறோம். உன் காலம் முடியும் வரைக்கும் நான் கொடுத்த சமாதானம் இருக்கும். கர்த்தர் அப்படி தான் ஒருத்தரை ஆசிர்வதிக்கும் பொழுது, ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கும் பொழுது, ஒரு வரங்களை கொடுத்த பிறகு ஏன் என்று எண்ணி பார்க்கவே மாட்டார். கொடுத்ததை மனஸ்தாபப்பட்டு பிடுங்கவரும் அல்ல. ஆனால் பாருங்கள், அவருக்கு கொடுத்தார். ஆனால் சூழ்நிலை இப்படி தான். அவன் கோபம் ஊட்டினான், கர்த்தருடைய கட்டளைகளை மீறினான். ஆனாலும் தாவீதை எண்ணி அவனிடத்திலிருந்து இந்த ராஜபாரத்தை பிடுங்காமல் அவன் பிள்ளையிடத்திலிருந்து பிடுங்குவேன் என்று சொல்லி அவன் நாட்கள் முழுவதும் சமாதானத்தோடையே நடத்தினார். ஆனால் கூட முற்றிலுமாய் பிடுங்குவேனா என்று பார்த்தோமானால் அதிலையும் தாவீதாகிய என் தாசனாகிய தாவீது நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட எருசலேம் நிமித்தமும் என்ன சொல்கிறாருன்னா, அங்கே அவனுக்கு ஒரு கோத்திரமாவது கொடுப்பேன், எல்லாவற்றையும் பிடுங்காமல் ஒரு கோத்திரத்தையாவது அவனுக்கு கொடுப்பேன். எவ்வளவான எப்படிப்பட்ட ஒரு நேசம், எப்படிப்பட்ட ஒரு அன்பு. மனிதர்கள் கர்த்தரை விட்டு மனம் திரும்பி போகலாம். கர்த்தரோடு அவனுடைய இருதயம் திரும்பாமல் விலகி போகலாம். ஆனால் கர்த்தரோ அப்படி அல்ல. அவர் காத்திருக்கிற தேவன், இரக்கமுள்ள தேவன். பாருங்க, அவன் எவ்வளவு கோபமூட்டினாலும் அவன் கொடுத்த ஞானத்தை அவனிடத்திலிருந்து எடுக்கவில்லை, ஐஸ்வர்யத்தை எடுக்கவில்லை. ஆனால் தன்னைத்தானே அவன் கெடுத்து கொண்டான். மனஸ்தாபப்படுகிறான், மன அழுத்தத்துக்கு உள்ளாகுகிறான். பிரசங்கி எழுதினான். அந்த பிரசங்கியை வாசிக்கும் பொழுதுதான் நமக்கு தெரியும் அவன் எவ்வளவாய் வேதனைப்பட்டிருக்கிறான் என்பதை. எல்லாம் இருந்தது, தேசத்திலே சமாதானம் இருந்தது. ஆனால் சாலமனுக்குள்ளே இருந்த சமாதானம் போய்விட்டது. கர்த்தரை விட்டு விலகும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கும். எல்லாம் இருக்கும், ஆனால் ஒன்று கூட நாம் அனுபவிக்க முடியாது. புத்தி பேதலித்து போய்விடும் என்று சொல்வது போல சாலமனுடைய புத்தி பேதலித்து போய்விட்டது. அதனால தான் கடைசியில் பிரசங்கில சொல்கிறார், சூரியனுக்கு கீழே எல்லாம் மாயை என்று சொல்லி முடிக்கிறார். எதுவும் நிரந்தரமல்ல, எல்லாம் மாயை, எப்படி வந்ததோ அப்படியே போய்விடும். ஞானம் இல்லாவிட்டால் எல்லாம் இழந்து போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஞானத்தை பெற்ற சாலமனே விழுந்து போகும் பொழுது நீங்களும் நானும் எம்மாத்திரம். நம்முடைய வேண்டுதல் எப்பொழுதும் கர்த்தரை சந்தோஷிப்பிக்கிற வேண்டுதலாய் இருக்க வேண்டும். முகம் சுளிக்கிற படியான ஒரு வேண்டுதல் நமக்குள் இருக்கக்கூடாது. அப்பொழுது நாம் வேண்டிக் கொண்டவைகளை கர்த்தர் தந்து, நாம் வேண்டாதவைகளையும் நாம் நினையாதவைகளும் நம் சிந்தைக்கு எட்டாதவைகளையும் நம் வாழ்விலே தந்தருள்வார். அதற்கு முதலாவது அவருடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேட வேண்டும். அப்படி தேடுகிறவருடைய இருதயம் எப்பொழுதும் மகிழ்ந்து களி கூறும். இந்த உலகத்திலே இருக்கிற எல்லாவற்றையும் அவர் நன்மையானவைகளை நமக்கு தந்தருள்வார். நீ தேடி போகாண்டாம், அது தானாய் உன்னை தேடி வரும்படி கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கும். அதனால் நம்ம எல்லாரும் எதை பார்க்குறோம்னா, இன்றைக்கி உலகத்தில் வாழ்கிற தேவைகளை எல்லாவற்றையும் தான் நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று எண்ணி நம் பிள்ளைகள் எப்படியாய் உயர்த்தப்பட வேண்டும் என்று போராடி எப்படி ஐஸ்வர்யத்துக்காக ஓடிக்கொண்டு இருக்கிற நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட சாலமோனோ கடைசியிலே சொல்லும் பொழுது சூரியனுக்கு கீழே எல்லாம் மாயை என்று சொல்லி முடிக்கிறார்.
அப்போ ஒன்றை ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய அன்பு விலகாதது, விட்டு பிரியாதது. அந்த அன்பு நிறைவை கொண்டு வரும். எனவே கர்த்தருக்கு பிரியமானதை வேண்டிக் கொண்டு அவருடைய செயல்பாட்டை அறிந்து அவருடைய விருப்பத்தின்படி நடக்கிற யாவரும் பிழைத்திருப்பார்கள். அவர்கள் இந்த பூமியோடு இந்த உலக மக்களோடு போராடுவார்கள், ஆனால் நித்திய ஜீவனை காத்துக்கொள்வார்கள். இந்த உலக ஆசீர்வாதங்கள் எல்லாம் வந்த பிறகு கர்த்தரிடத்திலிருந்து நம் இருதயத்தை திருப்பி விட்டோமானால் சாலமனுக்கு நேர்ந்தது தான் நமக்கும். புத்தி பேதலித்து போய்விடும், பெற்ற ஞானம் ஒன்றுமில்லாமல் காணப்படும், ஐஸ்வர்யம் இருந்தும் நாம் பயன்படுத்த முடியாது, வெறுமையான நடைப்பணமாய் மாறிவிடுவோம். அதனால் கர்த்தரை விட்டு திரும்புகிற எந்த சூழ்நிலைகளும் எந்த காரியங்களும் நம் வாழ்வில் வந்தாலும் அதற்கு விலகி கர்த்தரிடத்தில் திரும்புகிற ஒரு அனுபவம் நமக்குள் இருக்க வேண்டும். விட்டு விலகுகிற அனுபவம் ஒருபொழுதும் இராதபடி நம்மை நாம் காத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த சாலமோனினுடைய வாழ்க்கையை குறித்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அதனால் கர்த்தர் மகிழும்படியான விண்ணப்பங்களோடு நாம் ஜெபம் பண்ணும் பொழுது அந்த ஜெபங்கள் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும், வாழ்விலே மேன்மையை காணப்படும், நிலையானதை அறிந்து கொள்ள முடியும், நிலையான நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியும். அப்போ இப்படிப்பட்ட காரியங்களை நாம் ஆயத்தப்படுத்த வேண்டுமானால் நீதியின் பாதையில் நடக்க வேண்டும். அந்த நீதியின் பாதையில் மரணம் இல்லை, அந்த பாதையில் ஜீவன் உண்டு என்று வேதம் சொல்கிறது. அந்த ஜீவனை காத்துக்கொள்ள முடியும். அதனால் நாம் எதை விண்ணப்பமாக ஜெபிக்க வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு செய்யும்போது நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் பலப்படுகிறது. அதிலே புது மாற்றத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதனால் அந்த ஆசீர்வாதத்தினை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவருடைய கற்பனைகளை கற்று அதன்படி நடக்க வேண்டும். எந்த சூழ்நிலை வந்தாலும் கற்பனையை விட்டு விலகாதபடிக்கு நாம் ஜீவனை காத்துக்கொள்ள வேண்டும். அப்போ கர்த்தருடைய வழியில் நடக்கிறவன் பாக்கியவான். அதனால் கர்த்தரிடத்திலே நாம் விண்ணப்பம் பண்ணும் பொழுது நாம் அறிந்து எதை கேட்க வேண்டும் என்று புரிந்து செயல்பட வேண்டும். அப்படி நாம் ஜெபிக்கும் பொழுது அதனுடைய ஆசீர்வாதம் பெரிதாக இருக்கும் என்பதே. எனவே என்னோடு இணைந்து ஜெபிங்கள். கர்த்தர் நிச்சயமாக நம் வாழ்விலே சாலமனை போல் அல்ல, புத்தி பேதலித்து போகாதபடி நாம் இருதயம் கர்த்தரை சார்ந்திருந்தோமானால் கர்த்தருடைய ஆசீர்வாதத்திலே நித்திய காலமும் வாழ முடியும் என்பதுதான். என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. கிருபை நிறைந்தவரே, மகிமையின் ராஜாவே, எங்கள் வாழ்விலும் புதிய புதிய காரியங்களை செய்து எங்களை வழி நடத்துவீராக அப்பா. ஞானத்தோடும் ஐஸ்வர்யத்தோடும் உம்மை விட்டு விலகாத இருதயத்தையும் தந்து உம்முடைய வார்த்தையின்படி நடக்கிற அனுபவத்தையும் எங்கள் வாழ்வில் வைத்தருள்வீராக. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற போராட்டங்கள், பாடுகள் எல்லாம் மறைந்து போவதாக. ஆவியானவர் அப்பா அந்த சத்தம் தொனிக்கிற இடமெல்லாம் ஒரு விடுதலை கொடுப்பீராக. யார் யார் என்னென்ன காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ அந்த ஜெபங்கள் எல்லாம் கேட்கப்படுவதாக அப்பா. உம்முடைய மனரம்மியம் அவர்களுக்குள்ளாக வைத்தருளும். உம்முடைய சமாதானத்தினாலே அவர்களை வழி நடத்தும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. தொலைபேசி எண்கள் மேலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை தெரிவித்துக் கொள்ளலாம், ஜெபிக்கலாம். உங்கள் விண்ணப்பங்களை ஜெபித்து சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறீர்கள். அந்த சாட்சியில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஆமென்.